பறையர் இன மக்களுடைய அந்த பிரிவுகளில் ஒன்று தான் thangalaan. இப்பயே அவர் வந்து பேர்லேயே ஒரு ஜாதி அப்படிங்கிற விஷயத்த வந்துட்டார். நான் கோலாரெல்லாம் நேரடி இந்த படத்துக்காக இல்லை, அதுக்கு முன்னாடியே செய்திகளுக்காகலாம் போயிட்டு வந்திருக்கிறேன். அங்கே ஒரு கோயில் கூட சோழர் காலத்து கோயில் இருக்குது, அதை பற்றி கூட பேசியிருக்கிறேன்.
ம்.
அந்த மாதிரி நூற்றுக்கு எழுபது பேர் பட்டியலின மக்கள்னா முப்பது பேர் வேற ஆட்களும் இருக்கிறாங்க. இவர் வந்து என்னன்னு பண்றாரு, அந்த படத்தில் என்ன நிறுவ விரும்புவாருன்னா, அந்த சாதி தூய்மைவாதம்னு சொல்லுவாங்கல்ல, எங்க ஜாதி தான் அங்கே, நாங்கள் தான் அங்கே இருந்தோம் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை நிறுவுறாரு.
ம்.
அது தவறு.
ரஞ்சித் அவர்கள் இதுக்கு முன்னாடி பேசும்போதே கூட, என் படத்துல நான் தலித் அரசியல் தான் பேசுவேன், அதனால உங்களுக்கு எரியுதுன்னா எரியட்டும் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறாரு.
பட்டியலினத்தில் இருக்கக்கூடிய அதுவும் தன்னை ஆதரிக்கக்கூடியவர்களை தான் வந்து வேலைக்கு சேர்த்துக்கிறதா வந்து ஒரு விமர்சனம் இவர் மேலே இருக்குது. இவர் வேலை பார்த்ததெல்லாம் அப்படி தான் இருந்தார். தேட்டருக்கு வரவங்க எல்லாம் பட்டியலின மக்கள் மட்டும் தான் பார்க்குறாங்க.
ம்.
ஜாதி பிரியராக அவர் இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் வருத்தமான விஷயம். தமிழர்களை பல்வேறு நாடுகளுக்கு பல்வேறு பகுதிகளுக்கு வெள்ளையர்கள் அழைச்சிட்டு போனாங்க. இந்த சயாம் மரண ரயில் பாதைன்னு சொல்லுவாங்க, அங்கே வந்து அழைச்சிட்டு போனாங்க.
ம்.
அதே மாதிரி மலேசியாவில் வந்து தேயிலை தோட்டத்துக்கு அழைச்சிட்டு போனாங்க.
ம்.
இலங்கையில் தேயிலை தோட்டத்தில் அழைச்சிட்டு போனாங்க. பிஜி தீவு வெகு தூரத்தில் இருக்குது, அங்கே கரும்பு கூலி அங்கே அழைச்சிட்டு போனாங்க.
ம்.
அவங்களோட இது என்ன அப்படின்னா, இந்த படத்தில் இவர் காட்டுறது மாதிரி பட்டியலின மக்களா நீங்கள் வாங்கியெல்லாம் சிரமப்படுறீங்க இங்கே வாங்க அப்படின்னு இல்லை, இவங்களும் இந்த சிரமத்துக்கு பயந்து இந்த பட்டியலின மக்கள் மட்டும் போனாங்க அப்படிங்கிறது உண்மையான வரலாறு வரலாறே அல்ல. ஏலியன்கள்லாம் வச்சு ஒரு படம் எடுத்தால் கூட அங்கே வந்து ஒரு தலை இல்லாத சிலையும் அதே மாதிரி ஒரு மாட்டுக்கறி காட்சியும் வைப்பார் போல இருக்கு அப்படின்னு. வரலாற்றை திரிக்கிறது மட்டும் இல்லை, இது ஒரு சூனியக்காரி கதை அது, அவ்வளோதான். ஒரே நாளில் ரெண்டு படம் வந்து, இது டிமாண்டி காலனி ஒன்று, இது ஒன்று, அதுவும் பேய் படம் இதுவும் பேய் படம், அவ்வளோதான்.
ஆமா. Globe three sixty நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் ஊடகவியலாளர் திரு tv somu அவர்களோடு உரையாட இருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், thangalaan திரைப்படம் வெளிவந்து இன்னையோட மூன்றாவது நாள் ஆகுது. பல்வேறு தொழில்நுட்ப ரீதியாக டெக்னிக்கலாக எல்லாருமே நல்லா இருக்கு, நடிகர்கள் தேர்வு நல்லா இருக்கு, அற்புதமாக இருக்கு, பல விருதுகள் வரும், இப்படிலாம் நீங்களும் எழுதியிருந்தீங்க. ஆனால் கதை கதையை உருவாக்கின விதத்தில் ஒரு வரலாற்று திரிபு இருக்குது, திட்டமிட்டு வரலாற்றை மாற்றி காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க, படமாக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையை உங்களுடைய இணையதளத்தில் எழுதியிருந்தீங்க. எப்படி அதை சொல்கிறீங்க சார்?
ஆமாம், அதாவது நீங்கள் சொன்னது போலவே இந்த படத்துக்கு வந்து விருது கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆவல் எனக்கும் உண்டு. ஏன் அப்படின்னா, முக்கிய முதல்ல எடுத்த உடனே சொல்லணும் அப்படின்னா விக்ரம் சொல்லலாம். அவருடைய அசுர நடிப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு நடிப்பு அது.
ம்.
அப்புறம் பல படங்களில் அவர் நல்லா நடிச்சிருக்காரு, இல்லைன்னா பெரிய நடிகர், விருது வாங்கிய நடிகர், அவரை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில்லை.
ம்.
இதில் இதுவரைக்குமான நடிப்பெல்லாம் தாண்டின ஒரு நடிப்பு. அந்த பல ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த மனிதன் இப்படி தான் இருப்பானோ அப்படிங்கன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கான ஒரு நடிப்பு.
ம். ம்.
பேசுகிற வாய்ஸ் மாடுலேஷன், பாடி லாங்குவேஜ், ஒரு சீனில் அவருக்கு வந்து அவர் நிற்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அவர் வயிறு கூட நடிக்கிற மாதிரி இருக்கும்.
அப்படி ஒரு நடிப்பு, அற்புதமான ஒரு நடிப்பு அவருக்கு. அதே மாதிரி இன்னொரு நாயகர்னு சொல்ல போனால் ஜிவி பிரகாஷ் சொல்லலாம். அந்த பாடல்கள் ஒவ்வொரு பாடலாம் ஹிட், எல்லாருக்கும் தெரியும் அந்த பாடல்கள். இதை தவிர படத்துடைய பின்னணி இசையை பார்த்தீங்கன்னா அது ஒரு கதாபாத்திரம் மாதிரியே ஓடிட்டு வருது ஒவ்வொரு இடத்துலையுமே. அந்த மாதிரி மற்ற நடிகர்களுடைய நடிப்பு, ஒளிப்பதிவு, அந்த கிராஃபிக்ஸ் தான் எடுபடலை. என்ன அப்படின்னா அது வந்து ரொம்ப செயற்கைத்தனமாக முழுமையான ஒரு படைப்பாக அது வரலை. கிராஃபிக்ஸை பொறுத்த அளவில் வரலை. அந்த பாம்பு சீன் ஒன்று வருது, அப்புறம் வந்து இது நிறைய கர இதெல்லாம் ஒன்று வரும், இந்த மாதிரியான ஒரு இது அது எல்லாமே நல்லா தெரியுது. அதனால் அதில் வந்து மைனஸ் ஆகிடுது அந்த ஒரு விஷயம். மற்றபடி நடிகர்களுடைய பங்களிப்பு, டெக்னீஷியனுடைய உழைப்பு, இதெல்லாம் அபாரம். அது நிச்சயமாக அதுக்கு வந்து விருதுகள் உண்டு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கான இதாக இருக்குது. இதில் என்னென்னா பா ரஞ்சித்துடைய அந்த கதை, கதைக்களம், கதையோட்டம் இதுதான் விமர்சனத்துக்குள்ளான விஷயமா இருக்குது. அதுதான் நம்ம விமர்சனம் பண்ணது. இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து நான் சொல்லியிருந்தேன். என்னென்னா பொதுவாக இப்போ என்ன மாதிரி அந்த யூடியூப்லாம் பெருகினதுக்கு அப்புறம் இப்போ என்ன வந்திருக்குன்னா, ஒரு கருத்தை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா உடனே அதுக்கு ஒரு இல்லாத காரணத்தை கற்பிக்கிற ஒரு முறை முறை வந்துருச்சு. அந்த மாதிரியான க சொல்லி இப்போ ரஞ்சித்துன்னா ஏதோ ரஞ்சித்து நானும் ஒட்டி பிறந்த ரெட்டையர்கள் மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டைங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. அப்படிலாம் ஒன்று இது இல்லை. அந்த முதல் படம் அவருடைய அட்டைக்கத்தி படம் வந்தப்போ நான் மட்டும் நான் படம் பார்த்து ரசித்தேன். அப்போ ரஞ்சித்னா யாருன்னு தெரியாது. ரசித்ததோடு இல்லாமல் என்னுடைய நண்பர்கள் ஒரு நாலு பேர், மூணு பேர், அஞ்சு பேராக நான் அழைச்சிட்டு போய் மறுபடியும் மறுபடியும் இந்த படத்தை பார்க்க வச்சேன். பல பேர், முக்கியமாக திரைத்துறையில் உதவி இயக்குனராக இருக்கிறவங்க, இல்லை இயக்குனராக இருக்கிறவங்க, இந்த நண்பர்கள்லாம் பார்க்க என்ன காரணம்னா யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படிங்கிறது தான். இது சின்ன வயசுலேருந்து எனக்கு உண்டு. பாலு மகேந்திரனுடைய வீடுன்னு ஒரு திரைப்படம் வந்துச்சு. அது முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் இருக்குது. அப்போ நான் பள்ளி மாணவனவன். அப்போ அந்த படம் பார்த்ததுலேருந்து அது ஒரு பழக்கமாகி போச்சு எனக்கு. மாதிரி பண்ணுவேன். அது மாதிரி எஸ்பி ஜனநாதனுடைய இயற்கை, அப்பயும் அவர் யாரும் தெரியாது, முதல் படம். அதை மாதிரி அழைச்சிட்டு போனேன். பின்னாட்களில் அவர்கிட்ட சொன்னப்போ நல்ல விஷயமா இருக்கேன்னு சொல்லி நல்லா பேசுவார், இது பண்ணுவார். அந்த மாதிரி தான் அட்டகத்தி படமும், பல படங்கள்ல அட்டகத்தி படமும் எனக்கு அதில் வந்து அந்தளவுக்கு பிடித்திருந்தது. அந்த திரைப்படம் பிடிந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய மெட்ராஸாக இருக்கட்டும், இது இருக்கும், ஓகே, நல்ல ஒரு படைப்பால் தான் இருக்குது அப்படின்னு. இதில் இந்த காலா கபாலி இதிலெல்லாம் வந்து இவருடைய விஷயம் வந்து என்னன்னா, இது வந்து ஒரு பெரியாரை மறைப்பதற்கான ஒரு விஷயமாக, அதாவது வேணுன்னு ஒருத்தருடைய பங்களிப்பை மறைக்கிறதுன்னு இருக்குல்ல, அந்த மாதிரியான விமர்சனங்கள் மேலே வந்தது உங்களுக்கு தெரியும். இப்படி இருந்தது. அதில் ஜாதி ரீதியான அதீதமான ஒரு, அதாவது ஜாதி பிரியர் அப்படின்னு, ஏன்னா மதுப்பிரியர் தானே சொல்கிறாங்க இப்போ, யாரும் வந்து வார்த்தைகள் இல்லாமல் மாறி போயிருக்கனால ஜாதி பிரியராக அவர் இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் வருத்தமான விஷயம். இந்த இந்த சர்பேட்டா பரம்பரையில் பார்த்தீங்கன்னா குத்து சண்டை பரம்பரைன்னு இருக்கும். இவருடைய புரிதல் என்னன்னா, பரம்பரைனா பை பர்த் நேச்சர்னு நினச்சிட்டாரு. அப்படி இல்லை. அது ஒரே வீட்டில் அண்ணன் தம்பி வந்து ஒரு பரம்பரையில் இருப்பான், தம்பி ஒரு பரம்பரை, எதனா ஒரு கிளப்பு, இவன் அதில் மெம்பர், இவன் இதில் மெம்பர், இதுதான் இந்த அடிப்படை. அவருக்கு வந்து ஒன்றும் புரியாமல் இருக்கணும், அது இன்னும் கொஞ்சம் உழைத்து தெரிஞ்சிருக்கணும், தெரியாமல் இல்லை தெரிந்தே பொய் சொல்றதா இருக்கும், இல்லை ரெண்டாவதாக இருக்கிறதா வாய்ப்பு இருக்குது அந்த படத்தில். இந்த மாதிரி உதாரணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவருடைய ஜாதி பிரியம் வந்து அப்பட்டமாக தெரியும். உதாரணம் இது மட்டும் இல்லாமல் தங்கலானுக்கு முன்னாடியான இன்னொரு விஷயமும், ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை பெரிய அதிர்ச்சி தருந்த ஒரு நிகழ்வு இது. இதற்கான ஒரு கண்டன கூட்டத்தில் இவர் பேசுகிறாரு. பேசுகிறப்பே பார்த்தீங்கன்னா பழைய ஜஸ்டிஸ் கட்சியிலிருந்து அவங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு எதிராக செயல்பட்டதால் எம்சி ராஜா என்கிற ஒரு பெரிய தலைவர் அதிலிருந்து விலகினார்னு சொல்கிறாரு. இது வரலாற்று திரிபு மண்டல ரொம்ப ஒரு பொய்யான ஒரு விஷயம்.
ம்ஹ்ம்.
அது என்னன்னா, தாழ அந்த ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு தனித்தொகுதி சொல்கிறாங்க இல்லையா, அந்த தனித்தொகுதி வேணும்னு அம்பேத்கர் போராடுறாரு.
ஆமா.
புனே ஒப்பந்தம், காந்தி அம்பேத்கரோட ஒப்பந்தம், அந்த மாதிரிலாம் தெரியும் உங்களுக்கு, வரலாறுல இருக்குது.
ஆமா, ஆமா, ஆமா.
அதில் அம்பேத்கர் பக்கம் இல்லாமல், அந்த ம ஒடுக்கப்பட்ட மக்கள் பக்கம் இல்லாமல் இவர் தனியாக அதுக்கு எதிர்த்து நிற்கிறாரு. ஆக்சுவலாக என்னன்னா, அந்த பட்டியலின மக்களுக்கு எதிரான ஒரு விஷயத்தில் இருக்கிறார் எம்சி ராஜா. அந்த ஜஸ்டிஸ் கட்சி இல்லை, பட்டியலின மக்களுக்கு தனித்தொகுதி வேணும்னு நிற்கிது, அம்பேத்கர் பக்கம் நிற்கிறாங்க, தான் நியாயம் நிற்கிறாங்க.
ம். ம்ஹ்ம்.
அந்த வரலாற்றையே மாற்றி ஜஸ்டிஸ் கட்சியை வந்து ஏதோ ஒரு வில்லன் மாதிரி சித்தரித்து அவர் பேசினார்.
ம்ஹ்ம்.
இதுக்கு காரணம் வந்து ஜாதி பிரியம் தான்.
ஓகே.
என்னன்னா, அதீத ஏதோ தனக்குள்ள ஒரு ஜாதி வட்டத்தை உருவாக்கிட்டு அதில் செயல்படலாம் அப்படின்னு அவருடைய திட்டமாக இருக்கும் போல தான் தோணுது அவருடைய செயல்பாடுகள் பாரு.
ம். ம்ஹ்ம்.
அந்த ஜாதி பிரியத்தின் அடிப்படையிலேயே இந்த படத்தை அவர் எடுத்திருக்கிறார் thangalaan.
ம்ஹ்ம்.
இவ்வளவு விஷயம் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது, அவரை பற்றின விஷயங்கள் இருக்குது அப்படின்னு.
ம்ஹ்ஹ்ம்.
என்ன அப்படின்னா, இந்த படத்துடைய பெயர் அறிவித்த உடனே என்ன வந்து என்ன சொன்னாங்க, இது வந்து கோலார தங்க வேலை வச்சு வந்த படம், அதனால தான் தங்கலான்னு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு. அந்த அறிவிப்பு வந்த அன்னைக்கே நான் எழுதுனது வந்து, வெள்ளையர்கள் ஆட்சி காலத்திலேயே வந்து ஜாதி பட்டியல் போட்டாங்க. போட்டப்ப பறையரின மக்களுடைய அந்த பிரிவுகளில் ஒன்று தான் thangalaan, அதாவது ஊர்காவலன்கிற மாதிரியான ஒரு அர்த்தம் வரும்னு சொல்லி முதல் முதலாக அதை நான் தான் பேசினேன், எழுதுனேன் அன்னைக்கே.
ம்ஹ்ம். ஓகே. ம்ஹ்ம்.
அப்போ அப்பயே அவர் வந்து பேர்லேயே ஒரு ஜாதி அப்படிங்கிற விஷயத்த வந்துட்டார்.
ம்.
ஒன்று இல்லை. இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னா, இது வந்து கோலார தங்கவேல் பற்றின படமே இல்லை, இவருடைய மன பிரமையில மன புனைவு அதுதான் இந்த படம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
திடீர்னு வந்து சூனியக்காரி வருவாங்க, ஒரு இது கற்பனை அது வரும், திடீர்னு வரலாற்றில் ஒன்று ரெண்டு விஷயங்கள் வரும். இப்படிலாம் எடுத்துட்டு தன்னுடைய விருப்பத்துக்கு மனசுக்கு தோன்ற விஷயத்தெல்லாம் எடுத்துட்டு கடைசியாக இந்த மாதிரி தான் கோலாரில் நடந்ததுன்னு தான் சொல்கிறாரு.
ஓகே.
ஆனால் இதுக்கு கொடுத்த விளம்பரங்களும் படத்தை எந்த அளவுக்கு கூர்ந்து கவனித்தார்கள் அப்படின்னு தெரியல பல பேருக்கு வந்து என்னன்னா, இது ஏதோ கோலாரோடைய வரலாறுன்னு நினச்சிக்கிறான்.
ம். ம்ஹ்ம்.
இங்கே நம்ம இதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னா, பொன்னியின் செல்வனை வந்து வரலாறு நினைக்கக்கூடிய அப்பாவிகள் தான் இங்கே பெரும்பாலான பேர் இருக்கிறாங்க.
ம்.
பொன்னியின் செல்வன் படத்தை அந்த திரைப்படத்தை அதுக்கு முன்னாடி வந்து நாவலாக வந்து கல்கி எழுதினார், அது எல்லாருக்கும் தெரியும்.
ஆ. நாவல்.
வந்து அதை வந்து வரலாறுன்னு நினைக்கிறவங்களாம் உண்டு. அது வரலாறுலாம் கிடையவே கிடையாது, அது அது புனைவு.
புனைவு.
அதாவது வந்து இப்போ ஒரு வார இதழில் நம்ம ஒருத்தர் கதை வருது, மவுண்ட் ரோட்டில் நின்றுட்டு இருந்தேன், அண்ணா சாலையில் நின்றுட்டு இருந்தேன், அங்கே எல்ஐசி பில்டிங் ஏற்ற மாதிரி நின்னு ஒரு சிறுகதை எழுதுறாருன்னு வச்சுக்கலாம். அங்கே மகேஷுங்கிறவர் நின்னாருன்னா அப்போ மகேஷுங்கிறவர் இருந்தாருன்னு அர்த்தமா? அந்த இடம் உண்மை, அந்த காலங்கிறது ஒரு வந்து குறிப்பிட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நடந்தது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுங்கிற இப்படி எழுதுறதுனால அது உண்மையாகிறாது.
ம்.
அந்த மாதிரி பொன்னியின் செல்வனில் வந்து அந்த வரலாற்று இருக்கக்கூடிய பலரது பெயர்கள் இடங்களை வச்சுக்கிட்டு இவர் தன்னுடைய கற்பனையாக அவர் எழுதுனது தான் பொன்னியின் செல்வன் கல்கி எழுதுனது. அந்த மாதிரியான இது எதையும் ஒப்பிடுறதே தப்பு. அது ஒரு அற்புதமான ஒரு படைப்பாக இருக்கும், அது சில விமர்சனங்கள் இருந்தாலும். இது வந்து முழுக்க முழுக்க இவருடைய கற்பனை, அதை தாண்டின வந்து ஒரு சூனியக்காரி வர்ற மாதிரியான அது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து எடுத்துட்டு கடைசியாக வந்து போ இந்த முடிச்சு போடுறது இருக்குல்ல. ஏன்னா ஒரு வரலாற்றில் அப்படின்னு பார்க்க போனோம்னா அதில் சூனியக்காரி அப்படிங்கிறதெல்லாம் உண்மை கிடையாது, அது வரலாறு ஆகாது அது. ஆனால் இவர் வந்து என்னென்னா, ஒருத்தர் அந்த நாயகன் விக்ரம் வந்து அதை thangalaan, இவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கதை சொல்கிறாரு. அந்த கதையில் வந்து ஒரு சூனியக்காரி இருக்கிறதாக, அப்புறம் அவளை குத்துனோன்னு வயிற்றுலேருந்து ரத்தம் பீறிட்டு ஒரு ஆறு மாதிரி ஓடுறதாகலாம் ஒரு கதை சொல்கிறாரு. அதை விஷுவலாக காட்டியிருக்கிறாங்க. அப்புறம் மறுபடியும் நிஜத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளையர்கள் வந்து வெள்ளை அதிகாரிகள்லாம் அழைச்சிட்டு போனப்ப அந்த சூனியக்காரி வர்றதை காமிச்சிருக்கிறாரு. இது வந்து அந்த நாயகனுடைய மனப்பிறழ்வா இல்லை நிஜமாக வந்ததா என்ன ஏது அப்படிங்கிறதுக்கான ஒரு டீட்டெயிலோ புரியறதுக்கான ஒரு விஷயமும் இல்லை. அப்போ இது ஒரு குழப்படி, ஒரு வரலாற்றை திரிக்கிறது மட்டும் இல்லை, இது ஒரு சூனியக்காரி கதை இது, அவ்வளோதான். இப்போ ஒரே நாளில் ரெண்டு படம் வந்து டிமாண்டி காலனி ஒன்று, இது ஒன்று, அதுவும் பேய் படம் இதுவும் பேய் படம், அவ்வளோதான். இதில் கொஞ்சம் வரலாறை வந்து க இருக்கிறதாக சொன்னதுனால இது வந்து வேற கலரில் பார்க்குறாங்க, மற்றபடி ஒன்றும் இது இல்லை. இதில் இன்னொரு விஷயம் வருவோம், முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்னென்னா, இங்கே தமிழர்களை பல்வேறு நாடுகளுக்கு பல்வேறு பகுதிகளுக்கு வெள்ளையர்கள் அழைச்சிட்டு போனாங்க. இந்த சயாம் மரண ரயில் பாதைன்னு சொல்லுவாங்க, அங்கே வந்து அழைச்சிட்டு போனாங்க. அதேமாதிரி மலேசியாவில் வந்து தேயிலை தோட்டத்துக்கு அழைச்சிட்டு போனாங்க, இலங்கையில் தேயிலை தோட்டத்தில் அழைச்சிட்டு போனாங்க. பிஜி தீவு மிக தூரத்தில் இருக்குது, அங்கே கரும்பு கூலி அங்கே அழைச்சிட்டு போனாங்க. அவங்களோட இது என்ன அப்படின்னா, இந்த படத்தில் இவர் காட்டுறது மாதிரி பட்டியலின மக்களாக நீங்கள் வாங்கியெல்லாம் சிரமப்படுறீங்க இங்கே வாங்க அப்படின்னு இல்லை, இவங்களும் இந்த சிரமத்துக்கு பயந்து இந்த பட்டியலின மக்கள் மட்டும் போனாங்க அப்படிங்கிறது உண்மையான வரலாறு வரலாறே அல்ல. என்னன்னா, யார் யாரெல்லாம் சிரமப்படுறானோ அவன் வந்து இங்கேருந்து தப்பிச்சா போதும்னு போவான். அப்படி போகும்போது வாழ்வியல் சூழலில் நூற்றுக்கு ஒரு எழுபது பேர் வந்து இந்த பட்டியலின மக்களாக இருந்தாங்க. அவங்கள வந்து அந்த ஒரு சிரமப்படக்கூடியவர்களாகத்தான் இந்த சமுதாயம் வைத்திருந்தது. அது ரொம்ப தவறான ஒரு விஷயம், நம்ம நிறையா பேசியிருக்கிறோம் அது சம்மந்தமாக. அதில் எழுபது சதவீதம் பேர் இப்போ கோலார்லேயும் அப்படி தான். நான் கோலார்லாம் நேரடி இந்த படத்துக்காக இல்லை, அதுக்கு முன்னாடியே செய்திகளுக்காகலாம் போயிட்டு வந்திருக்கிறேன். அங்கே ஒரு கோயில் கூட சோழர் காலத்து கோயில் இருக்குது, அதை பற்றி கூட பேசியிருக்கிறேன். அந்த மாதிரி நூற்றுக்கு எழுபது பேர் பட்டியலின மக்கள்னா முப்பது பேர் வேறு ஆட்களும் இருக்கிறாங்க. இவர் வந்து என்னன்னு பண்ணுறாரு, அந்த படத்தில் என்ன நிறுவ விரும்புவார்னா, அந்த சாதி தூய்மைவாதம்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது நான் எங்கள் ஜாதி தான் அங்கே, நாங்கள் தான் அங்கே இருந்தோம் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை நிறுவுறாரு. அது தவறு, அது வரலாறு அல்ல. இது வந்து ஒற்றுமையை சிதைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. பெரும்பாலான பேர் அங்கே வந்து பட்டியலின மக்கள் இருக்கிறாங்க. அதில் கோலார் பகுதியில் ஒன்று இந்த படம் கோலார் தங்கவயல் பற்றின படமே இல்லை, கடைசி ரெண்டு மூணு கிளிப்பிங்ஸ் தான் காட்டுறாங்க. இப்படி தான் நடந்தது, இவர் இஷ்டத்துக்கு ஒன்று சொல்லிட்டு கடைசி இப்படி தான் கோலாலையும் நடந்தாங்க, உடனே அதை லிங்க் பண்ணுறாரு. இப்போ அதுவும் மிகப்பெரிய ஒரு வரலாற்று திரிபு, அது அது தவறு ஒன்று. இன்னொன்று, மற்றவர்களும் அங்கே இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒடுக்கப்பட்டவங்க மாதிரினா ஜாதி ரீதியாக இல்லை, பொருளாதார ரீதியாக ஒடுக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவன் வந்து அங்கே தப்பிச்சு போகிறதுக்கு இன்னொரு இடத்துல வாய்ப்பு கிடைக்கிறப்ப அவன் போகிறான்.
ம், ம்.
இதுதான் உண்மை.
ம்.
இவர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களை மட்டுமே நூற்றுக்கு நூறு அழைச்சிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜாதி தூய்மைவாதத்தை தான் நான் வந்து தவறுன்னு சொல்கிறேன்.
இப்போ இவர் ரஞ்சித் அவர்கள் இதுக்கு முன்னாடி பேசும்போதே கூட, என் படத்தில் நான் தலித் அரசியல் தான் பேசுவேன், இதுக்கு முன்னாடி எடுத்த படங்கள் எல்லாம் நீங்கள் உங்கள் சார்பாக எடுத்தீங்க, இப்போ நான் ஒடுக்கப்பட்ட ஒரு மக்கள் சார்பாக இருந்து தான் பேசுவேன், அதனால் உங்களுக்கு எரியுதுன்னா எரியட்டும் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறாரு. எப்படி பொருத்தி பார்க்குறீங்க?
அதாவது தலித் அரசியல் பேசுறதை வந்து யாரும் எதிர்க்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் அது பேசப்பட வேண்டும். இப்போ காலங்காலமாக ஒடுக்கப்பட்டு இருக்கிறாங்க ஒரு மக்கள்னா அவங்களுக்கான ஒரு குரல் எழக்கூடியதை வந்து யாரும் தவறு சொல்ல முடியும்? தவிர தலித்து அல்லாதவர்களும் தலித்துக்கான அரசியல் பேசியிருக்கிறாங்க. இவ்வளவு தந்தை பெரியார் பேசாததா பல இதுவும் சொல்லியிருக்கிறார். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் என்னென்னா, விழுப்புரம் மாநாடுன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து ஒரு அறிவிப்பே வைக்கிறார். இங்கே வந்து பறையர் நாடார் சமைத்த மாட்டுக்கறி விருந்து அப்படின்ட்டு அதுக்கு டோக்கன் வாங்கிட்டு போகிறாங்க மக்கள். இது வந்து மிகப்பெரிய புரட்சி. இன்றைக்கி பெரிய விஷயமானு கேட்கலாம். இதை பெரிய விஷயமா ஆக்காம சாதாரண விஷயமா இன்னைக்கு இருக்குன்னா அதுக்கு காரணம் பெரியார். அப்படி இப்போ பெரியார் வந்து பட்டியலின மக்கள் இதுக்கு வரல. ஆனால் அது மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க. அதே மாதிரி இடதுசாரி சிந்தனையான்னு பார்த்தீங்கன்னா இப்போ கீழத்தஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா சீனிவாச ராவ்னு ஒருத்தர். அவர் ஒன்றும் சொல்ல போனால் தமிழ்நாட்டை சேர்ந்தவரே இல்லை, கன்னடர். அவர் கட்சியுடைய பணிக்காக அங்கே இது பண்ணி அங்கே வந்திருந்தார். அது தனியாக பேசணும், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அந்த மாதிரியானது இருக்குது. அதனால் இப்போ தலித் அரசியல் அப்படின்னா இதுக்கு முன்னாடி யாரும் பேசாமவும் இல்லை, திரைப்படங்களை வராமவும் இல்லை. அதனால இவர் பேசுறதையும் தவறு சொல்ல, படம் எடுக்கிறது தப்பு இல்லை. பொய்யாக பேசுவது, பொய்யாக படம் எடுப்பதுன்னு இருக்குல்ல. நான் மறுபடியும் சொல்றது நூறு சதவீதம் வந்து அந்த ஒடுக்கப்பட்டவர்களை மட்டுமே குறிவைத்து அங்கே அழைச்சிட்டு போனாங்கன்னு சொல்றது இருக்குல்ல, அதுதான் வரலாற்று பிழைங்கிற. அப்போ அங்கே மீதி இருக்கக்கூடிய ஒரு முப்பது சதவீதம் ஒரு முப்பது சதவீதம் மற்ற வகுப்பினர் இருப்பான்ல, அவனுடைய அந்த பூர்வகுடி உரிமையை மறுக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? அது தப்பு தானே, அது தேவையற்ற விவாதம் தானே. நீ நியாயத்தை சொல்லுங்க, யாரு வேணான்னா. இல்லாததை சொல்றது, வரலாற்றை மாற்றுவது அப்படின்னு ஏற்கனவே தான் சொன்னேன். இந்த சாதாரண ஒரு குத்து சண்டை படத்துலேயே பார்த்தீங்கன்னா அது ஒரு வளைந்து திணித்தார் அதை அப்படின்னு. அந்த மாதிரி வேண்டாம். தலித்தரசியில பேசுவதோ படம் எடுப்பதோ எல்லாம் வந்து யாரும் எந்த ஒரு விஷயமும் குறை சொல்லவே இல்லை. அப்படி தலித்து வச்சு தான் ஒரு படம் எடுக்கிறாரு, அதை நாங்கள் பார்க்க மாட்டோம்னு மக்கள் சொன்னாங்களா? அப்படி இல்லையே. ஒரு படங்கள் வந்து மக்கள் விரும்பி பார்த்து வெற்றி படங்கள் ஆயிருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. அப்படிங்கிற அந்த நட்சத்திரங்கள் நகரங்கள்னு ஒரு படம் எடுத்தால் அது யாருக்குமே பிடிக்கல, பெரும்பாலான பேருக்கு அது பிடிக்கல.
பிரச்சார
அது என்னன்னா கதை சொன்ன முறை அப்படிங்கிறதா இருக்கலாம். மற்றவருடைய கருத்தை நம்ம விமர்சிக்க முடியாது. அவர் ஏதோ ஒரு கருத்துன்னு சொல்ல விரும்புகிறாரு, அதில் அந்த அளவுக்குக்கான ஒரு விஷயம் தான். அப்போ அதை தவிர மற்ற படம்லாம் கொண்டாடுறாங்களா அப்படின்னா அது பண்ணுறாங்களா? இல்லை இப்போ இவர் வந்து இயக்குநர்களை வேலை பார்த்தாரு வந்து இப்போ இவர் மேலே சொல்கிறாங்க, இவர் வந்து அந்த பட்டியலினத்தில் இருக்கக்கூடிய அதுவும் தன்னையும் ஆதரிக்கக்கூடியவர்களை தான் வந்து வேலைக்கு சேர்த்துக்கிறதா வந்து ஒரு விமர்சனம் இவர் மேலே இருக்குது. இவர் வேலை பார்த்ததெல்லாம் அப்படி தான் இருந்தாரா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இல்லை தேட்டருக்கு வரவங்க எல்லாம் பட்டியலின மக்கள் மட்டும் தான் பார்க்குறாங்களா? எல்லாரும் தான் பார்க்குறாங்க.
அதனால் அவர் வந்து அந்த மாதிரி கிடையாது. இது அவர் வந்து அவர் புரிஞ்சிக்க விரும்பல. அதான் சாதி பிரியராக இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து அந்த காமால கண்ணுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளாக தெரியுங்கிற மாதிரி இவர் இந்த சாதி பிரியராக இருந்து அந்த ஒரு கூலிங் கிளாஸ் போட்டிருக்கிறாரு அப்படிங்கிறதுனால அவர் அந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடிய நியாயமான விஷயங்களை கூட நம்ம ஏதோ எதிர நிலையிலேருந்து பேசுகிறதா அவர் நினைக்கிறார்.
மாட்டு இறைச்சி உண்பது, புத்த சிலைகள் உடைப்பது, இது மாதிரியான காட்சிகள் எல்லாமே வந்து ஆய்வின் அடிப்படையில் தான் வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும் அந்த இப்போ கதாசிரியர்கள்லாம் குறிப்பிடுறாங்க. நீங்கள் அதுக்கு மாறுபட்ட கருத்து முன் வச்சிருந்தீங்க.
இல்லை, இது என்ன ஆய்வு அவங்க பண்ணாங்க அப்படின்னு தெரியல. அதாவது கோலார் தங்க பற்றின ஆய்வுகள் பண்ணது வந்து சில பேர் இருக்கிறாங்க. அதில் இவர் எந்த இதில் ஆய்வு பண்ணாருன்னு தெரியல, இவர் எதை படித்தார் என்ன அப்படிங்கிறது தெரியல.
ம்.
அப்படியே இருந்தாலும் இந்த திரைப்படம் வந்து ஆய்வின் அடிப்படையில் இருக்கப்பட்ட ஒரு வரலாற்று ரீதியான படமே அல்ல.
ம்.
இது வந்து இந்த மேஜிக்கல் ரியலிசம் அது இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான ஃபேண்டசி அந்த மாதிரியான ஒரு படம்.
ஃபேண்டசி மாதிரி. ம்.
இதுக்குள்ளே தனக்கு தோன்றின விஷயங்களை அவர் வச்சிருக்கிறார், அவ்வளோதானே தவிர இதுக்கு போய் வந்து வரலாற்றை வரலாற்று ஆசிரியர்களை இழுக்கிறதுங்கிறது இருக்கு இல்லையா, அது சரியாக வருமா அப்படிங்கிறது தெரியல.
ம். ம்.
தவிர இன்னொரு இது என்னென்னா, இந்த பெருமாள் சிலை, புத்தர் சிலை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரலாறுல இருக்கிறது. அதுக்கான ஒரு விஷயங்கள்ங்கிறது உண்மைதான், அதை வந்து மறுக்க முடியாது. ஆனால் இந்த கதைக்கு உதாரணமாக இந்த இதில் இன்னொன்று வைக்கிறார், அந்த மாட்டுக்கறி சீன் ஒன்று இருக்குது. அந்த கதைக்கு இந்த விஷயத்துக்கு அது தேவையா அப்படிங்கிறத நம்ம கேள்வியை தவிர அதை வைக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல. அது வந்து அது ஒரு படத்துடைய கதையோட்டத்துக்கு தேவை தான் தாராளமாக வைக்கலாமே, அது ஒன்றும் தேவை.
ம்.
இப்போ உணவுங்கிறது விஷயம் வந்து ஒரு பழக்கம் தான். இப்போ என்னுடைய உறவினர்கள் எல்லாரும் சிக்கன் மட்டன் சாப்பிட்றவங்க தான். எங்கள் வீட்டில் வந்து தாத்தா பாட்டி வள்ளலார கும்பிட்றேன்னு போனதால எங்கள் வீட்டில் மட்டும் முட்டை கூட கிடையாது.
ம்.
நான் சென்னைக்கு வந்து வேலைக்குன்னு வந்ததுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டு மாட்டுக்கறியிலேருந்து இதுலேருந்து சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்துட்டு நான் சில சமயம் சாப்பிட்ருக்கேன்.
ம். ம்.
அதனால இதுக்கு ஒரு கறி அப்படிங்கிற விஷயம்லாம் தவறு நான், அது அவங்கவுங்க விருப்பம்.
ம்.
ஆனால் இவர் வந்து என்னென்னா திணிப்பு அப்படின்னு இப்போ ஒரு அதை தான் நான் கூட எழுதியிருந்தேன். அப்படின்னா இவர் வந்து ஒரு வேளை ஏலியன்கள்லாம் வச்சு ஒரு படம் எடுத்தால் கூட அங்கே வந்து ஒரு தலை இல்லாத சிலையும் அதே மாதிரி ஒரு மாட்டுக்கறி காட்சியும் வைப்பார் போல இருக்கு அப்படின்னா அது பொருத்தம் இல்லாமல் தேவையில்லைன்னு தான் நம்ம சொல்கிறோமே தவிர, இல்லை பொருந்தக்கூடிய அளவுக்கு ஆன இதை அவர் கொஞ்சம் யோசனை பண்ணி இந்த காட்சிகளை வச்சிருக்கணும்.
ம். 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 ம்.
பட்டுன்னு தெரியுது இல்லை, அந்த மாதிரியானது இது தேவையில்லைன்னு தெரிகிற அளவுக்கு நான் இது இல்லாமல் அதை தான் நம்ம விமர்சனம்.
ம். ம்.
மற்றபடி இது வந்து வைக்கவே கூடாது, மாட்டுக்கறி சாப்பிடவே கூடாது அப்படிலாம் சொல்லுவார்.
ம்.
நானே சாப்பிட்ற ஆள் தானே, இதில் என்னத்தை சொல்கிறது?
இப்ப அதே போல அ இந்த தரப்புல இருந்து பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, வெள்ளைக்காரன் கொள்ளையடிக்க வந்திருந்தாலும், மதத்த பரப்ப வந்திருந்தாலும், அவன் என்னைய தொட்டு பேசுறான். அதனால அவன நாங்க அதிகமா காட்டல. இங்க இருக்கக்கூடிய முரண தான் அதிகமா காமிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, இது வந்து ஒரு வரலாற்று ரீதியான ஒரு உண்மையாக இருக்கத்தான் வாய்ப்பு இருக்குது. உண்மைதான். என்னென்னா நம்ம யதார்த்தமாக யோசனை பண்ணாலும் தெரியுமே, இப்போ கிட்டத்தட்ட ப இந்தியா வந்து சுதந்திரம் அடையக்கூடிய கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கோடி முகமுடியெல்லாம் பாடினாரு, அவ்வளோதான்.
ம்.
ஆனால் குறைஞ்சபட்சமான ஆள் இருந்த இங்கிலீஷ்காரன் எப்படி ஆண்டான்? அப்போ இங்கே இப்போ வந்து இருக்கக்கூடிய ஒரு சிறுபான்மையினர் வந்து பெரும்பாலான ம மக்களை வந்து அடிமைப்படுத்தி வச்சதுனால அந்த அடிமைப்பட்டு இருக்கிறவங்களாம் என்ன பண்ணா எனக்கான ஒரு சுதந்திரம் கிடைக்குன்னு சொல்லி வெள்ளைக்காரன்ட்ட போய் அவங்க போர் வீரர் ஆனாங்கிறது ஒரு வரலாறான ஒரு விஷயம்தான்.
ம். ம். ம்.
அது தவறு இல்லை, அது ஒரு சொல்கிறாரு, அதை ஏற்றுக்கிற விஷயம்தான், அது ஒன்றும் இல்லை.
ம்.
அதே மாதிரி ஒரு பார்ப்பன கதாபாத்திரம் வரும். அது வந்து நான் அந்த இங்கிலீஷ்காரன் சொல்லுவான், உங்களுக்கு தேவையானதை செய்கிறேன்னு சொல்லுவான். இது டிரான்ஸ்லேட் பண்ணி தப்பாக சொல்ல, நீங்களாம் என் அடிமகள் சொன்னதை கேட்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த காட்சி வச்சுக்கிறாரு.
ம்.
இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நம்ம குற்றம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இது வந்து என்னென்னா உண்மையான ஒரு வரலாற்றையும் கொஞ்சம் அங்கங்கே அப்படியே ஒரு
ம்.
கமல் குணா படம் மாதிரி மானத்தையே அங்கங்கே தூவிக்கங்கிற மாதிரி அங்கங்கே தூவி இருக்கிறாரு அப்படிங்கிறது தானே தவிர அடிப்படை விஷயங்கள் வந்து சரியாக இல்லை அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து.
ம். ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஒட்டுமொத்த கருத்தாக பார்க்கும்போது தவிர வந்து தன்னுடைய விருப்பத்துக்கு எடுத்துட்டு ராட்சசி சூனியக்காரி இது இதுன்னு எடுத்துட்டு புனைகதைகளை இவரோட இதை வச்சுட்டு கடைசியில் அது நிஜம் போல் அதை கொண்டு வந்து அந்த படங்களை காட்டுவது இருக்குல்ல, இது ஒரு வரலாற்று திரிபான விஷயம்.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இதை தவிர்த்திருக்கணும்னு தான் நம்ம சொல்கிறோம்.
ம்.
இல்லைன்னா அது கூட இல்லாமல் அவர் எடுத்திருந்தா கூட பெரியதா ஏதோ தோணுனதை எடுத்திருக்காருப்பா அவர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
ம். ம். ஓகே. ம். அதேபோல புலால் மறுப்புங்கிறது ஆரியத்துக்கு முன்பே சமணர்கள் இங்க வலுவா புலால் மறுப்ப கையில எடுத்திருந்தாங்க. அவங்கள பார்த்து தான் இவங்க பின்னாடி அ இறைச்சி சாப்பிடுறத குறைச்சாங்க. சிக்கன் மட்டுமே சாப்பிடணும்னு வச்சிருந்தாங்க. அப்புறம் முழுக்கவே கைவிட்டாங்க. அப்படிங்கிற மாரியான காட்சிகளும் படத்துல இடம்பெற்றிருக்கு. அது எந்த அளவுக்கு?
இல்லை, இதெல்லாம் உண்மையான விஷயம் தானே. அதான் சொன்னேன், நான் சொன்ன அந்த மானியத்தினால அது வரும்.
ம்.
இன்னும் ரெண்டு விஷயம் மானியத்தினால அது வரும்.
ம்ஹ்ம். ம்.
முக்கியமான விஷயத்தில் அவர் வேறு விதமாக அவர் திணிச்சிட்டார்.
ம்.
அதை தான் தவிர நம்ம சொன்னோம்.
ம்ஹ்ம்.
மற்ற இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரிந்த விஷயம் தானே.
ம். ம்.
வரலாற்றில் வந்து என்னென்னா இப்போ வந்து ஒரு ஒரு புத்த மதத்துக்கான ஒரு செல்வாக்கு மக்கள்கிட்ட அதிகரிக்கப்ப இந்த பார்ப்பனர்கள் என்ன பண்ணுறாங்க, சரி அப்போ நம்மளோட இதை நம்மளும் அந்த மாதிரி மாறிடுவோம். ஏன்னா வேதங்களில் வந்து இருக்கிற விஷயங்கள்லாம் நான் மாட்டுக்கறியோட இந்த பாகத்தை வெட்டி நீ இப்படி வந்து அதை தீயில வை, அப்படி தீயில வை, இதை இந்த தொடை பகுதி அரசனுக்கு கொடு, கைப்பகுதி இங்கே கொடு, இப்படின்லாம் இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ வந்து இப்போ பார்ப்பனர்கள் அந்த மாதிரி வந்து வேதம்ங்கிற பேரில் வந்து அதை தான் வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து இது இது நிரூபிக்கப்பட்ட விஷயம்.
ம்.
பல பேர் பேசியிருக்கிறாங்க, எழுதியிருக்கிறாங்க, இது மாதிரியான விஷயங்கள் அது இது அங்கங்கே வச்சிருக்கிறாரு.
ம். ம். ம்.
ஆனால் அதே நேரத்தில் முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து அதாவது அந்த பட்டியலின மக்கத்து மக்களை குறிப்பாக அதில் வந்து thangalaan அப்படிங்கிற ஒரு ஒரு பிரிவுன்னு ஒரு நினச்சிக்கிட்டு அவங்க மட்டுமே அங்கே போனாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, இந்த மாதிரியான இதை மக்களை பிளவுபடுத்துகிற மாதிரியான விஷயம்.
ம்ஹ்ம். ம். ம்.
நீங்கள் நூறு பேர் போனதில் ஒரு எழுபது பேர் போனார்களை மட்டும் இவங்க தான் நூறு பர்சன்ட் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இது.
ஓகே. ம். சார், அதேபோல ஒ ஒன்று, இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ரஞ்சித் அவர்கள் ஒரு மேடையில பேசும்போது, ராஜேந்திர சோழன், சோழ மன்னர்கள் வந்து நிலத்த ஆக்கிரமிச்சுட்டாங்க. பட்டியல் சமூக மக்களுக்கான நிலத்த புடுங்கிட்டாங்க அப்படிங்கிற மாரிலாம் பேசியிருப்பாரு. அத மறைமுகமா காட்டக்கூடிய காட்சிகளும் படத்துல இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆனால் அந்த கேஸுக்கு தான் அவர் அப்புறம் நீதிமன்றத்தை சொல்லிட்டாரு, ஐயாசாமி எனக்கு ஒன்றும் தெரியாது, இது ஏதோ ஒருத்தர் புக்கு எழுதியிருந்தார், அதை படிச்சுட்டு நான் சொன்னேன்னு சொல்லி அதுலேருந்து பின்வாங்கிட்டார். அதில் அந்த அதனால தான் அந்த விளக்கத்துலேருந்து விடுபட்டார்.
ம். இல்ல படத்துல அது எதுவும் காமிச்சு
விடுவிட்டார் படத்துல. ஆமாம், அந்த படத்துலங்கிறது அது இல்லை, இதெல்லாம் வந்து ஏற்கனவே தெரிந்த ஒரு விஷயங்கள், பல பேர் பேசின விஷயங்கள், பல பேர் எழுதிய விஷயங்கள் தான். இந்த மாதிரியான விஷயங்களுக்காக இவரை குறை சொல்லவே இல்லை. இப்போ வந்து அரசர்கள் வந்து ஒரு பார்ப்பனைய சாமத ஒரு சார்பாக இருந்தது.
நிலங்கள் இறையிலி நிலம்பான், அப்புறம் பிராமணர்கள் மட்டுமே கொடுத்த நிலங்கள்பான், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது, நம்ம பேசியிருக்கிறோம், அது பண்ணியிருக்கோம்.
ம்.
அந்த மாதிரியான விஷயங்கள் இவர் சொன்னதெல்லாம் யாரும் இவர் ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு குறிப்பிட்ட இன மக்கள், சாதி மக்கள் மட்டுமே தான் கோலோச்சினார்கள்.
ம்.
இப்போ பேசுகிறப்ப இது ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தில் அவர் பேசினார்ல, சென்னை நாங்கள் ஆள்றோம், நாங்கள் தான் ஆளுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு துணியை நிறுவ விரும்புவது இருக்குல்ல, இது வந்து ஒரு சமூக அமைதி அந்த எல்லா மக்களுக்குமே கெடுதல்.
ம். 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 ஓகே. ம்.
இப்போ ஜாதி வெறின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து வெறித்தனமான ஜாதி வெறியோ இல்லை மத வெறியோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அனுமானமாக ஒரு நூற்றுக்கு அஞ்சு பேர் இருப்பான் ஒவ்வொரு ஜாதியிலையோ ஒவ்வொரு மாதிரிலையோ.
ம்.
மீதி தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் இயல்பாக வாழ தான் விரும்புவான். ஜாதிப்பற்று இருக்கலாம், மதப்பற்று இருக்கலாம், அதை தாண்டி வந்து இயல்பாக எல்லாரும் கூடயும் வாழணும் போகணும் வரணும் தான் இருப்பான் மாதிரி.
ஓகே, ஓகே. ம். ம். ம்.
ஆனால் இந்த மாதிரியான ஒரு எண்ணத்தை விதைக்கிறது அப்படிங்கிறது இருக்குல்ல, அது தேவையில்லாத ஒரு
ம். ம். சரி, இந்த அளவுக்கு புரிதல் இல்லாம படத்த பார்க்கக்கூடிய ஒரு காமன் ஆடியன்ஸ்க்கு இந்த விஷயங்கள்லாம் புரியும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை. இந்த படத்தை எப்படி அவங்க பார்க்குறாங்கன்னு தெரியல.
ம். ம்.
இந்த என்ன இது பண்ணி பார்க்கணுன்னா, இப்போ ஜென்டில்மேன்னு ஒரு படம் வந்தது, இந்த இவர் அர்ஜுன் சங்கர் இயக்கத்தில்.
ம்.
அந்த படம் வந்த அன்னைக்கே இது வந்து இடஒதுக்கீடுக்கு எதிரான ஒரு திரைப்படம் அப்படின்னா இப்போ பத்திரிக்கையில் வந்து அன்னைக்கே எழுதி கொடுத்து, அது அப்போல்லாம் வந்து இப்போ மாதிரி யூடியூப்பில் டக்குன்னு வந்ததுக்கான வாய்ப்பு இல்லைல்ல, எழுதி அடுத்த வாரம் வந்தது. அதேமா அதுதான் முதல் கட்டுரையாக இருக்கும் அப்படின்னு இல்லை. அப்போ ஆனால் அந்த மக்களுக்கு புரிந்தது என்ன, அந்த படம் வெற்றி அடைறதுக்கு காரணம் அந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிற விஷயம்லாம் அவனுக்கு உள்ளார வரல. ஒரு ஜாலியாக இருக்குது, ஒட்டகத்தை கட்டிக்கோ கட்டியாக ஓட்டிக்கோன்னு பாட்டு பாடுறாங்க, ஃபைட்டு இருக்குது, கொள்ளடிக்கிறது மர்மமாக இருக்குன்னா.
ம்.
அந்த மாதிரி இந்த படத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா விக்ரமுடைய ஒரு அர்ப்பணிப்பான நடிப்பு, ஜி பிரகாஷுடைய இசை, இந்த மாதிரி விஷயங்கள் கவரலாம்.
ம். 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 Okay, okay.
அப்படி தான் வந்து பெரும்பாலும் இருக்கும். இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைண்டில் வந்து தோணக்கூடதுக்கும் வாய்ப்பு இருப்போம், இவங்க தான் மட்டும்தான் போல இருக்குது அப்படின்னு.
சரி, சரி. ம்.
அதை தான் நம்ம சொல்கிறோம்.
ம்.
அந்த மாதிரியானதை விதைக்காதீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறது.
ம். ஓகே. இப்ப நிறைவு கேள்வியா, இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, pa. ranjith மீதான தனிப்பட்ட வெறுப்பு தான் சிலர் வந்து இந்த படத்த ரொம்ப தரம் தாழ்ந்து விமர்சிக்கிறாங்க, தேவையில்லாம கிரிட்டிசைஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையும் முன்வைக்கிறாங்க. எப்படி பார்க்கிறீங்க?
இல்லை, தனிப்பட்ட விமர்சனத்தினால வந்து யாரும் விமர்சிக்கிறாங்களான்னு தெரியல. அப்படி விமர்சிக்கிறவங்க யாருன்னு எனக்கு தெரியல.
ம்.
மற்றபடி எனக்கும் pa. ranjithக்கும் வாய்க்கா வரப்பு தகராறுலாம் ஒன்றும் கிடையாது. நான் அதான் சொன்னேன், ஏற்கனவே நம்ம நம்ம ஒட்டி பிறந்த ரெட்டையர்களாக இல்லை ஒரே ரூமில் வந்து அறை எடுத்து பங்கிட்டு ச சமைச்சு சாப்பிட்டோமா போனோமா வரலாம், ஒன்றுமே கிடையாது.
ம்.
அவர் ஒரு படம் அப்படி நம்ம வந்து பிடிக்கல அப்படின்னா மெட்ராஸ் படமாக இருக்கட்டும், இல்லை வந்து அட்டகத்தியாக இருக்கட்டும், ஏன் நம்ம வந்து இன்றைக்கும் கொண்டாடுறோம்?
ம்.
நம்ம வந்து இஷ்யூ பேஸ்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அவ்வளோதான்.
ம்.
இப்போ ஒரு விஷயம்னா ஒரு படம் பிடிச்சிருக்குன்னா அதுக்கான இன்னொரு காரணம், தேவையில்லாத காரணத்தை இது சொல்கிறதுங்கிறது ஒரு இயல வழக்கமாகி போச்சு.
ம். ம். ம்.
இது இவருக்கு இருக்கக்கூடிய சாதி பிரியம் மாதிரி அது ஒரு வகையான அறியாமை பிரியம்.
ம். ஓகே.
அப்படிப்பட்டவங்க தான் அந்த அறியாமையில் பிரியமாக இருக்கிறவங்க தான் அந்த மாதிரியான விமர்சனம் தான் வைப்பாங்க.
ம். ம்.
ஒருவேளை அப்படி யார் இருக்காங்களா இருக்கலாம், யாரும் தெரியல.
ம்.
என்னை பொறுத்த அளவில் இது ஒரு மக்களுக்கான படமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நிச்சயமாக நம்ம கொண்டாடுவோம். அது இல்லை ஒரு மக்களுக்கு எதிரான படமாக இருக்குன்னா நம்மளுடைய பார்வையை நம்ம சொல்கிறோம், அவ்வளவுதான்.
ம். ம்.
இதில் தனிப்பட்ட இது என்ன தேவை ஒன்றும் அது கிடையாது.
ம். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.